அதாவது நம்ம கிட்ட ஒரு மேன்மை வெளிப்படும் போது வந்து கை கொடுப்பாங்க. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கை விடுவாங்க. நமக்கு ஒரு இதுதாங்க, நம்ம கிட்ட ஒரு மேன்மை வெளிப்படும் போது, கிருபை வெளிப்படும் போது வந்து நல்ல கை கொடுப்பாங்க. எனக்கு அளிக்கப்பட்ட கலாத்தியர் 2 இருக்கு, எடுக்க வேண்டாம். எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது தூண்களா எண்ணப்பட்ட பேதுரு, யோவான், யாக்கோபு வந்து எனக்கு என்ன பண்ணாங்களா? அப்படி கை கொடுக்கிறாங்க. அதே பவுல் சொல்லுகிறார், நான் உத்தரவு சொல்லணும், போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நான் நிற்கும் போது என் கூட எல்லாரும் வந்து நிற்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் என்னை கைவிட்டாங்க. சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றது? அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. ஏன்னா இதுதான் இயல்பு, இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தரோ எனக்கு, கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று, துணையாளரே உம் சிறகின் நிழலில் தானே. தனிமையில இந்த தனிமை என்பதை விட தனித்து விடப்படுகிறது. தனித்து இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு கோத்திரம் கோத்திரமா புறப்பட்டு புறப்பட்டு ஒவ்வொன்றையாய் சுதந்திரித்து சுதந்திரித்து கர்த்தர் நடத்துகிற பாதையில போறாங்க. இப்படி போகும்போதுதான் எண்ணாகமம் 32வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ரூபன் கோத்திரம், காத் ரூபன் புத்திரர், காத் புத்திரர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதனுடைய 1வது வசனத்துல அவர்கள் வந்து யாசேர் தேசத்தை, கீலேயாத் தேசத்தை பார்க்கிறாங்க. இன்னும் யோர்தான கடக்கல. வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும். ஒவ்வொரு இடத்தை கடந்து அதன் பிறகு யோசுவா தலைமையில ஒவ்வொருத்தருக்கென்று ஒவ்வொரு சுதந்திரம் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது. இவங்க என்ன எப்படி வராங்கன்னா எல்லாம் சேர்ந்து தான் பயணிக்கிறாங்க. 12 கோத்திரத்தாரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்தபோது இவங்களுக்கு நிறைய ஆடு மாடுகள் இருக்கு. அதனால இது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் என்று கண்டார்கள். அடுத்த வசனத்துல இது அப்படி பார்த்ததுனால இவங்க நேர மோசே கிட்ட போய் சொல்றாங்க, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்தால், எங்களுக்கு தயை கிடைத்தால் எங்களை யோர்தான் நதிக்கு அப்புறம் கடந்து போக பன்னீராக, இந்த நாட்டை உமது அடியாருக்கு காணியாட்சியாக. அதாவது என்னன்னா, இவங்க இதை சுதந்திரிக்கிறதுக்கு இவங்க மட்டும் ஃபைட் பண்ணல, இவங்க கூட மற்ற எல்லா கோத்திரத்தார் நின்னுதான் ஃபைட் பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு கிடைச்சதும் இவங்க எஸ்கேப் ஆக பாக்குறாங்க.
அதாவது ஒருத்தங்க பிரச்சனையில நம்ம கூட இருக்கிறோம், அவங்க பிரச்சனை முடியறது வரைக்கும் நம்ம நிக்கிறோம். அடுத்து நமக்குன்னு வரும்போது நம்மளை கைவிட்டுட்டு நிப்பாங்க. ஏன்னா இது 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 ஓகே. அதனால யோர்தான நாங்க கடக்கல, எங்களுக்கு இங்கேயே விட்டுருங்க. 12 கோத்திரத்தாரும் சேர்ந்து ஒவ்வொரு இடத்தையும் ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு பார்வையில நம்ம செட்டில் ஆயிட்டோம்டா அப்படின்னு வந்ததும் மெதுவா கலரா பாக்குறாங்க. அப்பொழுதுதான் மோசே சொல்லுகிறார், 6-7 வசனங்களிலே வாசியுங்கள்.
அப்பொழுது மோசே காத் புத்திரரையும் ரூபன் புத்திரரையும் நோக்கி, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு
உங்கள் சகோதரர் யுத்தத்துக்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ?
நீங்கள் இங்கே இருப்பீர்களோ? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த அவர்கள் போகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன?
நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன? என்ன?
ஏ ரூபன் கோத்திரமே, காத் புத்திரரே, நீங்க இதுவரை வர்றதுக்கு அவங்க கூட இருந்தாங்க. ஆனா நீங்க என்னடானா உங்க பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு, உங்க பிரச்சனை முடிஞ்சிட்டு, என் பிரச்சனை முடிஞ்சிட்டு. இதுவரைக்கும் நீ சகோதரன் சகோதரன் பார்த்துட்டு இப்போ நீ எதை பார்க்க ஆரம்பிச்சிட்டு தெரியுமா? உன் ஆடுகளை பார்க்க ஆரம்பிச்சிட்ட. என் ஆடுகள், என் மந்தை, என் பிசினஸ். என்னையிலிருந்து உனக்கு பிசினஸ் வந்துச்சு? உன் பிசினஸ் வர்றதுக்கு முன்னாடி உன் கூட பயணித்தது யார்? உன் சகோதரன் தானே. ஆமென். நீங்க அவங்களை சுதந்திரிக்க விடாதபடிக்கு, அவர்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு போகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன? அதன் பிறகு இவங்க ரியலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க, அப்போ ஒன்று பண்றோம், எங்க ஆடு மாடுகள்லாம் இங்கே வச்சுக்கோங்க, நாங்க போய் எல்லா யுத்தத்தை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது எங்களுக்கு கொடுப்பீங்களா? அது உனக்கு தான்ப்பா, அதை எடுத்துக்கோ. உடனே இவங்க ப்ராமிஸ் பண்றாங்க, அந்த யுத்தம் முடிகிறது வரை நாங்க திரும்ப மாட்டோம், நாங்க கைவிட மாட்டோம் அவங்கள, நாங்களும் கூட நிற்போம். ஆமே. திடனற்று போக காரணம் என்ன தெரியுமா? தனித்து விடப்படுது. எல்லாரும் அறிமுகமானவர்கள் கூட எங்கேயோ பார்த்துட்டு போவாங்க. நான்காவது 2 சாமுவேல் 1:4 சொல்லப்பட்டிருக்கிறது, துர்ச்செய்தியை கேட்கும் போது நாம் திடனற்று போகிறோம். தாவீது அவனை பார்த்து நடந்த செய்தி என்ன சொல் என்று கேட்டதற்கு 2 சாமுவேல் 4:1, 2 சாமுவேல் 4:1, அப்னேர் எப்ரோனிலே செத்து போனதை சவுலின் குமாரன் கேட்டபோது அவன் கைகள் திடனற்று போயிட்டு. சில செய்திகள் வந்து கேட்டதுமே நம்ம ஆஃப் ஆயிரும். கேட்டதுமே, சில செய்திகளை கேட்டதுமே, ஒரு ரிப்போர்ட் டாக்டர் மாத்தி நமக்கு போன் பண்ணி சொன்னாலே நம்ம ஆஃப் ஆயிரும்.
சில துர்ச்செய்திகள். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 3-4 வசனங்களிலே தாவீதும் அவனோடு இருந்த மனுஷரும் சிக்லாகிலே வந்து பார்த்தபோது அதுவரை சம்பாதித்த சம்பாத்தியங்களை எல்லாம் சத்துருக்கள் வந்து நஷ்டப்படுத்தி விட்டார்கள். இதை கண்டபோது அவர்கள் பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள். இத்தனை காலம் சம்பாதித்த சம்பாத்தியம் ஒரு நாளிலே இல்லாமல் போகிற செயல் அது மிகவும் திடனற்று போக பண்ணும். நாம் திடன் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கிறது. நாம் திடனற்று போகும்போது என்ன சம்பவிக்கிறதா? 2 நாளாகமம் 13:7 வாசியங்கள். அந்த சம்பவத்துக்குள் போகவில்லை, ஆனால் அந்த வார்த்தையை சொல்லும்படி விரும்புகிறேன். 2 நாளாகமம் 13:7.
பேலியாளின் மக்களாகிய வீணர் அவனோடே கூடி சாலோமனின் குமாரனாகிய ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல்
ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல் வால வயதும்
வால வயதும் திடனற்ற மனதுமாய் இருக்கையில்
திடனற்ற மனதுமாய் இருக்கையில் அவனுக்கு விரோதமாய்.
அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்திக் கொண்டார்கள்.
அப்ப நாம் திடனற்று போகும்போது சத்துரு என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னை பலப்படுத்திக் கொள்ளுகிறான். அதனாலதான் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உங்க பிரேயர் லைஃப் திடனற்று போனா சத்துரு தன்னை திடப்படுத்திக் கொள்வான். அவன் திடனற்ற மனதாய் இருக்கையில் அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்திக் கொண்டார்கள். சத்துருவை பலப்படுத்துறதும் பலவீனப்படுத்துறதும் தேவ பிள்ளைதான். ஒருவனிடத்திலிருந்து துரத்தப்பட்ட ஆவி அதை அலைந்து திரிந்து திரும்பி வந்து பார்க்கும்போது அவனுடைய இருதயம் இன்னும் வெறுமையாயிருந்தால் அது போய் இன்னும் 7 ஆவிகளை கொண்டு வரும். அதே நேரத்தில் இருதயத்தில் இயேசு இருந்தா, இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருந்தா, அந்த நிறைவு இருந்தா அதற்கு இடமில்லை. பிசாசானவரை பலவீனப்படுத்துவதும் பலப்படுத்துவதும் தேவ பிள்ளைதான். வைராக்கியம், பகை இதெல்லாம் மண்ணு, மாம்ச கிரியைகள் மாம்ச மண்ணிலிருந்து வந்தது. பிசாசின் ஆகாரமே மண்ணு, சர்ப்பத்தின் ஆகாரம் மண்ணு. ஆமே. நம்ம என்னதான் ஒரு ஹோட்டலுக்கு விரும்பி போனாலும் அங்க நமக்கான சாப்பாடு இல்லைன்னு என்ன பண்ணுவோம்? சேர தூக்கிட்டு வருவோமா? என்ன பண்ணுவோம்? எழும்பி வருவோம், அவ்வளவுதான். அங்க ஃபுட் இல்லைங்க, மீல்ஸ் ரெடிங்கிற போர்டு இருக்கும். மீல்ஸ் முடிஞ்சிட்டு அடுத்து அவ்வளவுதான், க்ளோஸ்டுங்கிற போர்டு வரும், முடிஞ்சுது. என்ன பண்ணுவோம்? நாங்க ஹோட்டல் வந்துட்டோம், அதனால இல்ல சாப்பாடு இல்ல, திரும்பி போயிருவோம். சத்துருவுக்கான ஆகாரம் நம்மிடத்தில் இல்லாமல் இருப்பதாக. அவனுக்கு நிக்க முடியாது. நம்ம இடம் கொடுக்க இடம் கொடுக்க இடம் கொடுக்க நாம் திடனற்று போக திடனற்று போக. பேலியாளின் மக்கள், பேலியாள்னாலே பிசாசு தான், பேலியாள்னாலே அவன் தான், அவனுடைய மக்கள். அவன் சிலரை ஏஜெண்டா யூஸ் பண்ணுவான், யார கையில் எடுப்பானே தெரியாது.
அவன் என்ன பண்ணுவான்? இவன் திடனற்று இருக்கிறான். திடனற்று இருக்க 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 அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள். எனவே ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அவங்கவுங்க பிரேயர் லைஃபை ரொம்ப பார்க்கணும். நம்ம என்ன நினைச்சிருக்கோம், இவங்க ஜெபம் பண்ணுவாங்க எனக்காக, என் மனைவி ஜெபம் பண்ணுவாங்க, என் புருஷன் ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு முடியலைன்னா இவங்க ஜெபம் பண்ணுவாங்க. பலருடைய பிரேயர் சப்போர்ட்ல நாம பிரேயர் பண்ணாம இயேசு ஜெபம் பண்ணிட்டு பேதுருட்ட ஒரு மணிக்கு ஜெபம் பண்ண சொல்றான். பேதுரு உனக்காக நான் வேண்டிக் கொண்டேங்கிறான். அந்த தைரியத்துல தானே பேதுரு போய் தூங்கினாரு. பேதுரு உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன், வேண்டிட்டீங்களா ஆண்டவரே, போய் தூங்குறார். பேதுருட்ட வந்து சொல்ற, பேதுரு நீ ஒரு மணிக்கு ஜெபம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க ஜெபம் பண்றாங்க, இவங்க ஜெபம் பண்றாங்க, அவங்க ஜெபம் பண்றாங்க, நம்ம ஜெபம் பண்ணணும். இயேசு ஜெபம் பண்றாரு, பேதுருட்ட வந்து சொல்றாரு, ஒரு மணிக்கு நீ ஜெபம் பண்ணு அப்படின்னா நீ ஜெயிச்சிட்ட, ஜெயிச்சிருவ. ஆண்டவர் நீங்க, நான் உனக்காக நாள் முழுவதும் ஜெபம் பண்றேன் பேதுருவே, நீ ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணு. இல்ல முடியல, பேதுருக்கு விழுந்துட்டான், விழுந்துட்டான். திடனற்று போக திடனற்று. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை எழும்பணும். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால். ஆமேன் சொல்றவங்க மட்டும் நல்ல கைகளை தட்டி. ஒரு தேவ பிள்ளையின் பலன், ஒரு தேவ பிள்ளை எதுல தெரியுமா திடப்படுவார்? ஒன்று, அவருடைய பிரசன்னத்துல. இயேசு அங்கே வந்தார். தேவ பிரசன்னம், தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம். தேவனுடைய பிரசன்னம். இயேசு ஏன் அங்க வந்தார்? ஏன் வந்தார் சொல்லுங்க, குயிக்கா சொல்லுங்க, டப்புன்னு சொல்லுங்க. அவங்க கஷ்டப்படுறத ஏன் அவங்க மட்டும்தான் கஷ்டப்பட்டாங்களா? இயேசு அனுப்பி விடும்போது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருந்தார்களே. இந்த சீஷர்கள் மட்டுமல்ல அப்பம் புசித்தது, 5000க்கும் அதிகமானோர் அப்பம் புசித்தார்களே. எல்லாரும் இயேசு அனுப்பிவிட்டாரே. எல்லாரும் அனுப்பிவிடும் போது அவங்க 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 பாதையை பார்த்து போனாங்க. இந்த 12 பேரும் அவர் காண்பித்த டைரக்ஷனை நோக்கி போனார்கள். அதாவது சமூகத்துல வரோம், உக்காடுறோம், 3 நாள்ல 30 நாளும் நாங்க இருப்போம். ஆனா போகும்போது எங்களுக்கு எங்க போகணும்னு தோணுதோ அங்கதான் போவோம். அப்படி இருப்பட்டவர்களை கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? சென்று வா.
அனுப்பி விடுவார், அனுப்பி விடுவார், போயிட்டு வாங்க, அனுப்பி விடுவார். ஆனா இந்த 12 பேரை அனுப்பி விட்டுட்டு பார்த்துட்டே இருப்பார். அவர்கள் வருத்தப்படுகிறதை கண்டு ஒரு தேவ பிள்ளையினுடைய பலனே அவருடைய பிரசன்னத்துல தான் இருக்கு.